தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானின் ராசியில நீங்க பிறந்ததால இந்த தனுசு ராசி அன்பர்கள் பாருங்க, பணத்தின் பின்னாலாம் ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிது அப்படிங்கிற நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டவங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும்தான் நீங்க மரியாதை தருவீங்க. ரொம்ப பெரிய செல்வந்தராக இருந்தாலும் உங்களை ஒரு சின்ன அளவில் அவமானம் செஞ்சுட்டா கூட அந்த நபரை அறவே ஒதுக்கிடுவீங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு, கோதுண்ட குரு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட வாழ்க்கையில குறுக்கிடக்கூடிய போராட்டங்கள் எல்லாத்தையுமே ரொம்பவுமே திறமையாக சமாளிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுமுறை செய்வீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்டவங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்கள் வியாழக்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்வதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் நீங்கள் சிறப்பான வாழ்வு பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே அவசியமாக தேவைப்படுது. இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் வீட்டிலேருந்தே பயன்படுத்திக்கலாம். ஃபோன் மூலியமாக எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால் என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகும், அது எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே பொதுவாக எல்லா விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு கொண்டவங்க. எல்லோருக்கும் உதவி செய்யறதுல சிறப்பான ஒரு நபர்களாக இருப்பீங்க. ஏழை எளியவங்களை கண்டா கேட்காமலே உதவி செய்வீங்க. எல்லோரையுமே ஒரு நல்ல அன்பு பண்பு காட்டுறதுல வல்லவர்களாக இருப்பீங்க தனுசு ராசி அன்பர்கள். பெரும்பாலும் வீட்டில் இருக்கிற எல்லோருமே எதுவுமே ஒரே மாதிரியான அன்பு செலுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பாருங்கள், கொஞ்சம் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் உருவாகியிருக்கு. ஆனாலும் சில இடத்துல உங்களோட வேலை சவாலாகவே இருக்கும். சில இடத்துல நீங்கள் செய்கிற வேலை பாருங்கள் பரபரப்பு நிறைந்ததாக இருக்கும். நன்மையும் இதனால் பெறுவீங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தா பதவி உயர்வு கூட வரும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு விஷயம் கொஞ்சம் இப்போ தாமதமாகும். அது கொஞ்சம் மனதுக்கு வருத்தத்தை கூட தரும். வியாபாரத்தில் ஆனால் நல்ல ஒரு லாபம் இருக்குது. விற்பனையில் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். மன அமைதி பிறக்கும். பிள்ளைங்களால் மன நிம்மதி பெற்று சிறப்பான ஒரு யோகம் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. உத்தியோகம் ரீதியாக அலுவலகத்தில் உயர்வான சூழல் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ ஏற்பட போகுது. பதவி உயர்வு, சம்பள அதிகரிப்பு இது ரெண்டுமே இப்போ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து காட்டுவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். மற்றவங்களோட பொறுப்புகளை ஏற்று நடத்தாதீங்க. உங்களோட பொறுப்புகளை தட்டி கழிக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் தவிர்த்தாலே உத்தியோகத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பெற முடியும்.
வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நன்மைகளை பெரும்பாலும் பெற முடியும். விற்பனை அமோகமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்து நீங்கள் படிப்படியாக பாருங்கள், வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருவதை காண்பீங்க. முருகனின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கும். பிள்ளைங்களால் சிறப்பு வரும். பெரியவங்களோட ஆசை முன்னேற்றத்தை தரும். குடும்பத்துக்காக பண விஷயத்தில் சேமிப்பில் அதிகமாக அக்கறை செலுத்துங்க. செலவு பண்ணும்போது பார்த்து பத்திரமா பண்ணுங்க. எது தேவை எது தேவையில்லைங்கிறத அறிந்து செயல்பட்டால் நன்மையை நீங்கள் பெறலாம். எதிர்காலத்தில் பண தேவை வராமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவுமே பிரகாசமான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு சிறப்பான யோகம் இப்போ அமைஞ்சிருக்கு. வர வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்காங்க. பிரகாசமான நிலையை நீங்கள் பெறுவீங்க. திட்டமிட்ட புதிய முதலீடுகளை சிறப்பாக செஞ்சால் நன்மைகளை பெறலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நன்மை தீமை கலந்த பலனை கொண்டு வந்து தருது. குரு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால இனம் தெரியாத கவலை அவ்வப்போது மனதை போட்டு பிசையும். எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தா, தொலைபேசியில் வரக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இப்போ கூட இருக்கிறவங்களே பேச பேராசையை தூண்டுவாங்க. இது பண்ணால் நல்லாயிருக்கும், அது பண்ணால் நிறைய பணம் வரும் அப்படின்னு. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டுக்காமல் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொலைபேசியில் வரக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தாதீங்க. முக்கியமாக ஆன்லைன் முதலீடுகளில் ரொம்பவுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த தடவை எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா பண இழப்பு கூட வரும். அது நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா ரொம்பவுமே பின்னடைவை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக முன்னெச்சரிக்கையாக உண்மை உழைப்பாக செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட உயர்வுக்காக சலிப்பின்றி உழைக்க போகிறீங்க. பண விஷயத்தில் மட்டும் அவசரம் காட்டாமல் பொறுமையாக நடந்துக்கிட்டால் நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. பெரியவங்களோட அன்பும் ஆசையும் தொழில் முன்னேற்றத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள் தினம்தோறும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனமாற வழிபட்டு அன்றாட பணிகளை தொடங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறுவீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தின் அருளால் பண விஷயத்தில் எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுந்த வரன் இப்போ கிடைக்கும். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன அளவில் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் அது உடனடியே சரியாகிடும். பிள்ளைகள் மூலம் பண வரவு, பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உருவாகும். இதுக்கு முன்னாடி தடைப்பட்டு இருந்த அனைத்து காரியங்களுமே நல்லபடியாக நடக்கும். அலுவலகத்திலையுமே சுமூகமான சூழல் இருக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். நண்பர்கள், மேல் அதிகாரிகளின் ஆதரவால் சில சலுகைகளை நீங்கள் உண்டாக்கிக்க போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. புதிய வேலைக்கு விண்ணப்பம் செஞ்சவங்களுக்கு நல்ல நிறுவனத்துலேருந்து கூடிய விரைவில் பாருங்கள் வேலை வாய்ப்பிற்கான அழைப்பு வரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை அமைப்புமே இப்போ பெற போகிறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த மாற்றங்கள் எல்லாமே இப்போ உருவாகும். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட அனுசரணை நடந்துக்கிட்டால் வியாபார விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாம். ஏன்னா அவங்களோட உழைப்புமே உங்களுக்கு தேவைப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற எல்லார் கூடயுமே இணக்கமான சூழல் இருக்கும். கணவரிடம் நீண்ட காலமாக கேட்டிருந்த ஒரு வீட்டு சாதன பொருள் இந்த வாரம் உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் இருக்கும். செலவு விஷயத்தில் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் தனுசு ராசி அன்பர்கள் வந்துட்டு இந்த வாரம் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே குலதெய்வ வழிபாட்டை மனமாற செஞ்சுட்டு செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. தனுசு ராசி அன் அன்பர்கள் இந்த மூலம், புராணம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கலாம். கேதுவும் சூரியனும் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு உங்களோட வேலைகளை கொஞ்சம் இழுபறியாக முடிக்க வைப்பார். பெரிய மனிதர்களின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் நல்லபடியாக சீரான வரவு கொடுக்கும். வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில எல்லா விஷயத்திலுமே நிதானத்தை செயல்படுத்தணும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் இப்போ ஆட்சியாக இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் நலனில் அக்கறை பிறக்கும். புதிய நட்பு ஏற்படும். நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலுமே விழிப்புணர்வோடு செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்கள் சூரியன், சுக்கிரன், ராகு இப்போ உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால நேற்றைய கனவு நனவாகும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் இப்பொழுது கிடைக்கும். வியாபாரத்துலேயுமே நல்ல ஒரு லாபம் இருக்கும். இழுபறியாக இருந்த வேலை நல்லபடியாக நடந்து முடியும். நீங்கள் புதன்கிழமை நாட்களில் ரொம்பவுமே கவனமாக செயல்படணும். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே சொன்ன மூன்று கிழமைகளுமே ரொம்பவுமே கவனமாக எச்சரிக்கை செயல்பட்டால் நன்மைகளை பெரும்பாலும் நீங்கள் பெறலாம். அனைத்து வகையிலுமே சிறப்பான யோகம் பெற பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிச்சா நன்மைகளை பெரும்பாலும் நீங்கள் இப்போ உண்டாக்கிக்க முடியும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா பெரும்பாலும் அனைத்து வழிகள்லையுமே நீங்கள் நன்மையை பெறக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. தனுசு ராசி அன்பர்கள் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பால் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகமும் இருக்கிறதுனால வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். லட்சியங்கள், எண்ணங்கள் இது எல்லாமே ஈடேறும். ராசியை தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சனி பகவான் பார்க்கறதுனால லட்சியங்களும் எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும். மந்தத்தன்மை குறைந்து விரைந்து செயல்படும் தன்மை அதிகரிக்கும். தைரியத்தோட மனம் விரும்பும் எல்லா விஷயத்தையுமே சாதிச்சு காட்ட போறீங்க. தைரியத்தோடு எல்லா விஷயத்தையும் செயல்படுவீங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொன் பொருள் சேர்க்கை, செல்வம், செல்வாக்கு எல்லா விதத்திலுமே பாக்கிய பலனை சனி பகவான் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு இருக்கு. இடமாற்றம் இருக்கும். இடமாற்றம் இருந்தாலுமே அது பதவி உயர்வு, ஊதிய உயர்வாக மாறும். மேலதிகாரிகளின் தொல்லை கொஞ்சம் இருக்கும். வேலைகளை கவனமாக செயல்படுங்க. கூட பிறந்தவங்க, நண்பர்களின் உதவி பக்கபலமாக இருக்கும்.
உடல்நிலையில எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும் பொழுது ரொம்பவுமே கவனமாக பழகணும். ஆன்மீக வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. மலை போல வந்த துன்பம் பனி போல உங்களை விட்டு விலகிடும். தினம்தோறும் முருகப்பெருமான மனமாற வழிபட்டுட்டு உங்களோட பணிகளை தொடங்குங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறுவீங்க. என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.